வணக்கம் சார், என் பேர் பால்ராஜ். நான் தாம்பரத்துலேருந்து வரேன். எனக்கு திடீர்னு ஒரு நாள் வந்து முதுகு ஃபுல்லாக சரியான வலி வந்துச்சு. முதுகு ஃபுல்லாக வலி வந்து வாமிட் வந்து சாப்பிட முடியாமல் வந்து அப்போ ஹாஸ்பிட்டல் போனேன். ஹாஸ்பிட்டல் போனதில் என்னை வந்து அஞ்சு நாள் அட்மிட் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அட்மிட் ஆகிட்டு டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்தாங்க. எடுத்து பார்த்ததுல எனக்கு பேன்க்ரியாஸ் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னாங்க. சொன்னால் அந்த முதுகு வலி மட்டும் அஞ்சு நாளாக சாப்பிடாம ட்ரிப்ஸ் மட்டும் ஏற்றி அந்த முதுகு வலி மட்டும் நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்துட்டு, ஆனால் எனக்கு இப்போ கீழே உட்காந்தா இந்த இடம் வலிக்கும், ரொம்ப நேரம் வலிக்கும், உட்காந்தா திருப்பி முதுகு குத்தும். சரி, அதுக்கப்புறம் அப்படியே விட்டேன். மாத்திரை மட்டும் அப்படியே சாப்பிட்டு வந்து விட்டேன். திருப்பி ஒரு மூணு மாதம் கழிச்சு திருப்பி அதே மாதிரி முதுகு வலி வந்துச்சு. திருப்பி அதே மாதிரி போனேன். திருப்பி அதே மாதிரி அட்மிட் பண்ணாங்க. ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க. ட்ரிப்ஸ் ஏற்றிட்டு அப்புறம் திருப்பி அந்த முதுகு வலி நின்றுச்சு. வீட்டுக்கு வந்துட்டு, ஆனால் இந்த வலி மட்டும் கீழே உட்காந்த வலி மட்டும் போகாது. அந்த மாதிரி ஒரு மூணு வாட்டி வந்து வீட்டாண்டே அட்மிட் ஆனேன். நாலாவது வாட்டி அதுக்கப்புறம் நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி சோழிநல்லூருக்கு அங்கே ஒரு டாக்டர் இருக்கார், அவரை போய் பார்த்தேன். அவரை பார்த்தேன். அவரும் வந்து இந்த மாதிரி வலி வரும்போது எனக்கு ட்ரிப்ஸு போடுவார். ஒரு அஞ்சு ஊசி நரம்புல ஏற்றுவார். அந்த முதுகு வலி மட்டும் நிற்கும். அந்த மாதிரி காலையிலையும் சாயந்தரம் ஏற்றினா மட்டும் தான் எனக்கு அந்த வலி நிற்கும், முதுகு வலி. மற்றபடி முதுகு வலி நிற்கவே நிற்காது. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாளில் ஒரு மூணு வாட்டி அவர்கிட்ட பண்ணேன். அதுக்கப்புறம் அவரும் என்ன எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு ஒன்றும் சரியாம தெரில. சரி, நான் ஒரு டாக்டர் ஒருத்தர் இருக்கார், அவர் ஃப்ரெண்டு, என் ஃப்ரெண்டு தான், அவர் வந்து நான் சொல்கிறேன், நீ அவர்கிட்ட போய் பாரு அப்படின்னு சொன்னார். அவர் பேர் தணிகாசலம் டாக்டர், போய் பாருங்க அப்படின்னு சொன்னார். ஃபோன் நம்பர் அவர் தான் கொடுத்தார். இங்கே வந்ததில் இங்கே வந்து ஒரு ஃபைவ் டேஸில் கொஞ்சம் வலி க்யூர் ஆகிற மாதிரி இருந்தது. அப்புறம் அவர் அட்மிட் ஆனதுனால ஒரு பத்து நாள் போயிருந்ததுனால இப்போ அந்த உட்காந்தா வலி இல்லாமல் இருக்குது. ஏன்னா அவனுக்கு கொஞ்சம் லைட்டாக பாரமாக இருக்க மாதிரி இருக்குது. அது சார் போ போ சரியாயிடும்னு சொல்லியிருக்காரு. முன்ன எவ்வளோ அவசரப்பட்டோமோ அந்த வலி இல்லாமல் இப்போ நல்லா இருக்கலாம்.
இப்போ ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்களா?
இப்போ ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல இப்போ எல்லாமே வந்து நார்மலாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு ப்ராப்ளம் மட்டும் தான், லிவர் மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து சார் அதுவும் க்யூர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இப்போ வந்த பிறகு உங்களுக்கு எப்படி இருந்தது? வ- வரும்போது எப்படி இருந்தது? இப்போ அந்த பத்து நாள் முடிச்ச பிறகு எப்படி இருக்கு?
அதான் இப்போ இவ்வளோ நேரம் உங்க உட்காந்து உங்ககிட்ட உட்காந்து பேசும்போது இப்படி குனிஞ்சு தான் உட்காந்து பேசியிருக்கேன். இதுக்கு முன்னாடி இப்படி உட்கார முடியாது. அப்படி உட்காந்தாலும் இப்படி நிமிந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் இப்படி குனிவேன். இப்போ இவர்கிட்ட வந்ததுலேருந்து இப்போ ஒரு இருபது நிமிஷமா இப்படி தான் உட்காந்துக்கிறேன், எந்த வலி இல்லாமல் இருக்கேன் நான்.
இந்த வலியோட எத்தனை வருஷமா இருந்தீங்க?
அது ஒரு ஆறு ஏழு வருஷமா இருக்கும். அந்த முதுகு வலி மட்டும் அப்பப்போ முத்தம், அந்த முதுகு வலி மட்டும் க்யூர் பண்ணிட்டு வந்துடுவேன். இந்த வலி மட்டும் நிற்கவே நிற்காது. இப்போ இங்கே வந்து வந்து பத்து நாளில் இப்போ இந்த ஒரு இருபது நிமிஷமா இப்படி உட்காந்துருக்கேன். நிமிந்து உட்காராம இப்படியே உட்காந்துருக்கேன்.
பரவாயில்லையா?
நான் பரவாயில்ல சார்.